Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஹ், kuttyma tamil டிவியில ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட் பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
மேம் தேவராஜ் கொஞ்சம் நான் பேசுறதையும் கவனிக்கலாம் நீங்க. மீனாட்சி சுந்தரம் சார், எனக்கு எனக்கு பல வருடமா கிட்டத்தட்ட I think seventeen years ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான் இண்டஸ்ட்ரி வந்து. இவங்க எல்லாருமே என் கூட இத்தனை வருடம் டிராவல் பண்ணியிருக்காங்க. இங்க இங்க இந்த மேடையில உட்கார்ந்துருக்கும் போது தான் எனக்கு புரியுது எவ்வளோ டிராவல். அண்ட் கண்டிப்பா இது ஒரு ஃபேமிலி மீட் மாதிரி தான் இருக்கு எனக்கு. அண்ட் இது இது ரொம்ப முக்கியமான மேடை எனக்கு கண்டிப்பா. ரொம்ப என்ன பேசுறதுன்னு எனக்கு ஆக்சுவலா தெரியல. அப்படிதான் ஒரு ஒரு ஸ்பீச்லெஸ்ஸா இருக்கேன் நான். கடவுளுக்கு ரொம்ப நன்றி இந்த நாளை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. ஏன்னா இந்த இந்த நாளை எதிர்பார்த்து என்னோட என்னை வளர்த்த இருபது வருஷமா வளர்த்த என்னோட அங்கிள் மிஸ்டர் அருண், அவர் வந்து is no more, last month தவறிட்டாரு. அவர் வந்து இந்த நாளை வந்து அவரோட கனவா நினைச்ச நாள். ஆஹ் எத்தனையோ வருட காலமா நான் வந்து இண்டஸ்ட்ரியில ஹீரோயினா போராடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். ஆஹ் எனக்கான ஒரு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கும் எனக்கான கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி அமையறதுக்கும் ரொம்ப போராடிக்கிட்டு இருந்த நேரத்துலதான் நீ வாடா நான் வந்து உன்னை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கைடுமா கார்டியனுமா இருந்த ஒரு ஒருத்தர், அவர் இன்னைக்கு இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தம். ஆனா இங்க எங்கேயோ இருந்துட்டு பிளஸ் பண்றாருன்றது மட்டும் எனக்கு தெரியும். லவ் you மாமா, miss you a lot. And இந்த யோகிடா ஆரம்பிக்கும் போது சிவகணேஷ் கோயம்புத்தூர்ல இருக்கிற அண்ணன் சொல்லலாம், என்னோட கூட கூட பிறக்காத அண்ணன் சொல்லலாம் அவரு. அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சது இந்த இந்த படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணது ஃபர்ஸ்ட். எத்தனையோ தருணங்கள்ல இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. எத்தனையோ தருணங்கள்ல விட்டே கொடுக்கல இந்த படத்தை. நான் நல்லா வரணும், அது என்னவோ தெரியல, அந்த ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு சிஸ்டரா பார்த்தாரு அவரு. அவர் இப்பவும் பார்த்துட்டு இருக்காரு. அவரோட இணைந்த தண்டபாணி அண்ணா, அவர்லாம் எப்படி எத்தனை எத்தனை படிகள் ஏறி இருப்பாரு, எத்தனை எத்தனை விஷயங்கள் போராடி இருப்போம்னு எங்களுக்கே தெரியும். As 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 woman, அதுவும் ஒரு பெண்ணை வந்து ஒரு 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 பிஸ்னஸ் ஃபீல்டுல கொண்டு வந்து இத இந்த சினிமா துறையில பெருசுப்படுத்தி காட் காட்டுறது எவ்வளவு பெரிய சேலஞ்ச். எத்தனை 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 பேரை ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஆஹ் எதுக்கு எதுக்கு தேவையில்லாம ஒரு ஒரு பொண்ணு பொண்ணுக்கு இவ்வளோ கமர்ஷியல் கொடுக்குறீங்க, இவ்வளோ ஒரு ஓப்பனிங் கொடுக்குறீங்க, ஏன் இவ்வளோ மாஸ் பண்றீங்க அப்படின்லாம்.
ஆஹ் எனக்கு தெரியும் இந்த இண்டஸ்ட்ரி முதல்ல முத முத வரும்போது ஆஹ் எதுவுமே தெரியாம வந்தேன். பாண்டியன் மாஸ்டர் கிரவுண்டுக்கு தெரியும், பாண்டியன் மாஸ்டரோட இடத்துக்கு தெரியும், எவ்வளோ வேர்வை, எவ்வளோ எவ்வளோ ட்ரைனிங் நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. அண்ட் கௌதம் கிருஷ்ணன் டைரக்டர், என்னோட ஆஹ் என்னோட அங்கிள் வந்து நியமிச்ச முதல் டைரக்டர் அவரு. ஆம், ஆஹ் நிறைய நிறைய ஆர்குமெண்ட்ஸ் பண்ணியிருப்போம், நிறைய நிறைய விஷயங்கள். இன்ஃபேக்ட் நானே களத்துலலாம் இறங்கியிருக்கேன், கொஞ்சம் லிபர்ட்டி எடுத்துக்கிட்டேன் ஆஹ் இந்த படத்துல. ஸோ நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன், கத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ நல்லா இருந்தது அவர் கூட பயணிச்சது யோகிடால. Thank you.
மேலே இருக்கிற சாமி, கீழே இருக்கிற பூமி, நடுவில் இருக்கிற இந்த சாமிகள், என் குடும்பங்கள், உங்க எல்லாருக்கும் நான் உங்களை பத்திரிகையாளர்களை நான் என்றைக்குமே நான் கூப்பிடவே மாட்டேன். என் குடும்பம் சார்ந்தவங்க தான் நான் கூப்பிடுவேன். இருபத்தோரு வருஷமா என்னோட பயணிச்சிருக்கீங்க. அது பத்திரிகையாளராக இருக்கட்டும், சோஷியல் மீடியா இப்போ ரீசெண்டாக வந்ததாக இருக்கட்டும், சேட்டலைட் சேனல்ஸாக இருக்கட்டும், ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு துணையாக இருந்து என்னை வந்து ஒரு இருபத்தோரு வருஷமாக வந்து அழகு பார்த்ததுக்கு உங்கள் எல்லோருக்கும் நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன், வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கு நான் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். யோகிடா இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் லான்ச். எதுக்குடா என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் யோசித்தேன். ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று வந்து நான் வந்து உணர்ந்தேன், வராம உணர்ந்தது தன்ஷிகா, வந்து உணர்ந்தது இது ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்டு தான் வந்து இந்த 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 நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்றது இப்போதான் உணர்ந்தேன். அஃப்கோர்ஸ் காலையிலேருந்து நியூஸ் போயிட்டுருக்கு. பேரரசு சார் சொன்னார், கொஞ்சம் கொஞ்சம் கிசு கிசு விட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம்னு. போதும் சார், கிசு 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 போதும். நல்ல வேளை எங்கள் அப்பா அம்மா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல. எங்கள் அப்பா வந்திருந்தாருன்னா பாண்டியன் மாஸ்டர் கிட்ட சேர்ந்துட்டு இருப்பாரு தன்ஷிகாவோட. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை விட தன்ஷிகாவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்னா எங்கள் அப்பாவாக தான் இருக்கும். அவர் இந்த இந்த காட்சிகளை பார்த்துருக்கணும்.
Yogida, of course it's produced by Senthilkumar sir. எனக்கு நல்ல பழக்கம் அவருக்கு. திரு சிவா அவர்கள், Siva textiles, Sridevi textiles in Coimbatore. நான் அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி. மேடையில் என்னை பார்த்து கண் கலங்கி அவர் பண்ற சேவைகள் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியாது. அது தெரியப்படுத்துறது கூட வந்து வார்த்தைகளால சொல்ல முடியாது. நீங்க உங்களை எல்லாரும் ஒரு ட்ரிப் எடுத்துட்டு போய் அவர் பண்ற சேவைகள் பார்க்கணும். எத்தனையோ பணக்காரர்கள் இருக்காங்க இப்போ நம்ம நாட்டுல. ஆனா இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு இருக்கிற ஒரு உணர்வு வந்து உண்மையிலே திரு சிவா அவர்களுக்கு நான் வணங்குறேன். என்னை பத்தி பேசுறவங்க பத்தி நான் பேசினேன்னா நான் வாழ்நாள் பூரா பேசிட்டே இருப்பேன், ஷூட்டிங் போகவே முடியாது. நாளையிலிருந்து இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணேன் ப்ராஜெக்ட் டிசைனர் ஆர்கிடெக்ட்க்கு. ஏன்னா கார்த்தி தான் ஃபுல்லாக மேற்பார்வை பண்ணிட்டு இருக்காப்புல. நான் அப்பப்போ எட்டி பார்ப்பேன். நான் இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், பா நாளைக்கு காலையில பத்து மணிக்கு சேர் போட்டு உட்காந்துருவேன் நடிகர் சங்கத்து கட்டடத்துல. நீ முடிக்கிற வரைக்கும் நான் வந்து இங்கிட்டு இங்கிட்ட இருந்து கிளம்ப போறதில்ல. ஏன்னா என் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பொண்ணும் கிடைச்சிச்சு. பொண்ணு வேற யாரும் இல்லை, அவங்க அப்பாவும் இருக்காங்க. அவங்க அப்பாவோட ஆச ஆசீர்வாதத்தோட அவரோட அனுமதியோட நான் வந்து அவங்களோட பேரை சொல்றேன். அது Dhansika. Yes, I want to, I would love to, and I am going to marry Dhanshika. Is a wonderful person. கண்டிப்பா வந்து நாங்க வடிவேல் சரளாமா மாதிரி ஒரு கப்பலா இருக்க மாட்டோம். நாங்க வந்து ஏன்னா இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது நான் கொஞ்சம் சூதானமா இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். Really a very positive and lovely life. புரிதல் இருக்கு இப்போ வரைக்கும், எப்பவும் இருக்கும். And I trust her. கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பாங்களான்னு சத்தியமா நடிப்பாங்க. அதுல வந்து எந்த ஒரு எந்த ஒரு தடையும் நான் வைக்க மாட்டேன். ஏன்னா ஷீஸ் காட் டேலண்ட். ஒரு டேலண்ட்டை வந்து நம்ம வந்து நிப்பாட்டக்கூடாது. இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம்தான், நான் ரெண்டு பேரை பாராட்டணும். ஒருத்தர் வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு.
என் எப்பவுமே வந்து ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு ஃபேக்டர் வந்து ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு தவறான ஒரு ஹேர் ஸ்டைல் கொடுத்து அவங்கள வந்து ஒரு ஒரு ஆம்பளை ஆம்பளை மாதிரி தோற்றத்தை உருவாக்கி அவங்கள வந்து சண்டை காட்சிகளில் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். நான் ஓப்பனாக சொல்கிறேன், விஜயசாந்தி மேடம்க்கு அப்புறம் நான் தன்சிகாவை தான் பார்க்குறேன். நான் சண்டை காட்சிகளில் வந்து இவ்வளோ தத்ரூபமாக இவ்வளோ வந்து கன்வின்சிங்காக பண்ணக்கூடிய எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துல ஒரு பெண்மணி வந்து சண்டை போட்டது அப்படின்னு தெரியல. உண்மையிலேயே வந்து நான் I have to spruce up, I have to நான் ப்ரெஷ் அப் பண்ணிக்கணும் அடுத்த சண்டை காட்சிக்கு. நான் சும்மா வந்து பெருமைக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு. ஆனா ஒரே வீட்டுல ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆக்ஷன் ஹீரோயின் இருக்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜாக்கிரதையா இருங்க.
என்ன நேயர்களே, இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட் அல்லது ஆடியோ லான்ச் அல்லது சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.